கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது வந்து ஒரு வம்பாயிடும். இது வந்து கட்டாயமாக எல்லாருக்கும் கட்டாயமாக செய்யணும்லாம் கிடையாது. உடலை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லலாம். எல்லாருக்கும் அது பொருந்தமானா பொருந்தாது. ஒருத்தர் பாலைவனத்தில் இருப்பார், டெய்லியும் குளின்னு சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? முடியாது. இது எது சாப்பிடுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் சும்மா சொல்லலாம். முதல்ல நல்லா தூங்கு. உடலை நல்லா பராமரிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணு? நல்லா தூங்கு. குறைஞ்சபட்சம் ஒரு நாளில் எட்டு மணி நேரம் தூங்குறதுக்கான ஐடியா பண்ணிக்கோ. பிரிச்சேன்னா வச்சுக்கோ. நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் பிரித்து வச்சா கூட சரி, உன் சந்தர்ப்பத்தை பொறுத்தது. எட்டு மணி நேரம் தூங்கு அப்படின்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு தெரியாது. சில பேர் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்களாங்கிறாங்க. எட்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்களாம் இல்லை. பணம் வேணுன்றதுக்காக வேண்டி தொடர்ந்து ரெண்டு ஷிஃப்ட்டு போகிறது, ரெண்டு வேலை செய்கிறது, பார்ட் டைம் ஜாப் செய்கிறது, படிக்கிறது, இதெல்லாம் கூட வேலை தான். வேலைன்னா சம் ஊதியம் வாங்கி தான்ன்றது இல்லை, படிக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். தூக்கத்தை கூட விற்று வேறு மாதிரி வாழ்கிறாங்க. நிறைய பேர் தூக்கத்தை விற்று விற்றுட்டு கட்டில் வாங்கி வச்சுருப்பாங்க. பெட்டு சும்மா இருக்கும், அதில் வந்து தூங்க மாட்டான் மனுஷன். அப்போது நல்லா தூங்கணும். முதல்ல நல்ல உணவாக சாப்பிட்ணும். நல்ல உணவு அப்படின்னு சொன்னால் எது கிடைச்சாலுமே அது நல்லா இருக்கணும். நல்லா இருக்குன்னா உங்கள் மூக்கு சொல்லும், எத்தனை போனால் உங்கள் நாக்கு சொல்லும், அதை மதிங்க. நீங்கள் உங்களை உங்களை மதித்து சாப்பிட்டீங்கன்னாவே நல்ல சாப்பாடு தான் சாப்பிடுவீங்க. ஊசி போந்தால் சாப்பிட மாட்டீங்க. காசு அதிகமாக இருந்தாலும் ஊசி போச்சுன்னு சாப்பிட்றாதீங்க. சமயத்தில் பல்லு கூசுதுன்னா சாப்பிடாதீங்க. நாக்குக்கு புளிக்கிற புளிக்குது, கசக்குது, பிடிக்கலன்னா சாப்பிடாதீங்க. இந்த இந்த உணவு பொருள்கள்லாம் கண்ணில் பார்த்தாவே உங்களுக்கு சிலது பிடிக்காமல் இருக்கும், சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணி சாப்பிடுங்க. மற்றபடி சைவம் அசைவம் நான் சொல்ல மாட்டேன். ஆரோக்கியமாக இருந்தால் சுத்தமாக உடலை சுத்தமாக வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்கன்னா கீழு கிரீஸ் எல்லாம் படத்தான் செய்யும். தொடச்சிக்கோங்க, ஊற விடாதீங்க. பெட்ரோலோ டீசலோ ஆயிலோ இல்லை தண்ணியோ, பாத்திரம் கூட கழுவுறீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சில பேர் காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாத்திரம் கழுவுற வேலையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய புண்ணெல்லாம் வந்துடும், நகைலாம் இதுவெல்லாம் ஆகிடும். க்ளோஸ் போடுங்க, ஈரம் இல்லாமல் இருக்கட்டும். தோலில் எந்த விதத்துலேயும் நிறைய ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தோள்களை எப்போதும் மூடி வைக்காதீங்க, திறந்து வைங்க. இரவு நேரங்களில் உடம்பை திறந்து வைங்க. தோல்லாம் சுவாசிக்குது. சட்டெல்லாம் போடாமல், பனியன்லாம் போடாமல், ஜெட்டியெல்லாம் போடாமல் இருங்க. ஒழுக்கம் இல்லாமல் போயிட்டீங்கன்னு நினச்சிக்காதீங்க. அரைக்கதவை சாத்திடுங்க. அரைக்கதவு காட்டினா கூட சுற்றி கேமரா போட்டுக்கிறேன் சார், நாலு பேருக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவோன்னா நான் பண்ணுவேன், பொறுப்பாளி இல்லை. ஆனால் தோல் சுவாசிக்குது, முடிந்த அளவுக்கு என்ன பண்ணுங்க, தோலை காற்றுல படுற மாதிரி சுவாசிக்கிற மாதிரி விட்டு வைங்க.
உடல் பராமரிக்கிறதுக்கு நிறைய ஐடியா இருக்கும், எனக்கு தெரில, திரும்பவும் சொல்ல முடியாது. ஏன்னா வறுமை ஏழ்மையெல்லாம் இருக்கும். ஒரு குடிசை வீட்டில் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவர் எப்படி தோல் சுவாசிக்கிற மாதிரி வாழ முடியும்ல? அதனால் வலிக்குது எனக்கு அதெல்லாம். ஸோ பராமரிக்கிற அளவுக்கு இந்த அடிப்படை உரிமையோடு இருக்கிற மாதிரியான அரசியல் அமைப்புங்க இல்லை. அவன் தப்பு செய்கிறான், இவன் தப்பு செய்கிறான், அவன் திருடுறான், இவன் கொள்ளடிக்கிறான், நாங்கள் வரோன்னு தான் சொல்கிறானே தவிர நான் வந்தால் நல்லது செய்கிறேன்னு சொல்கிறோம் ரொம்ப சொற்பமாகறான். எவனும் அப்படி பேசுகிறான்னா இல்லை. அவர் காலில் ஊந்தார், இவர் கையில் ஊந்தார், அவர் கீழே ஊந்தார், இவர் மேலே ஏந்தார், இதெல்லாம் நமக்கு தேவையா பாருங்க. அவர் முட்டி போட்டுருவார், இதெல்லாம் நமக்கு தேவை. நாங்கள் வந்தால் இதை பண்ணோம், இதை பண்ணாமல் போயிட்டோம் அப்படி கூட சொல்லலாம். நாங்கள் இதை பண்ணுறோன்னு சொன்னோம், பண்ண முடியாமல் போயிடுச்சு, இந்த காரணத்துக்காக பண்ண முடியாமல் போயிடுச்சு, இந்த முறை நீங்கள் நான் வந்து கட்டாயம் பண்ண வைப்போம் அப்படி சொல்ல. அவன் மேலும் வந்துட்டான்னா தீவிரவாதம் வந்துடும், அவன் வந்துட்டான்னா அசிங்கம் நடக்கும் தான் சொல்கிறானே தவிர நான் வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்கிற அரசியலும் இல்லை. ஸோ ஏழ்மையும் வறுமையும் வரமாக கொடுத்து வச்ச மாதிரி இருக்குது நம்ம ஊரில் இப்போல்லாம். ஜாதிய ஒழுக்கத்தை கெடுக்கலாம், அதை எடுக்கலான்னு பார்த்தோம்னாக்கா நம்மளை ஒரு பக்கம் சாரான்னு சொல்லி நம்மளையும் சிறையில் தலை தான் பார்க்குறான். ஸோ மனிதர்களை கூட்டமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ விட்டுறது இல்லை. இது ஒற்றுமைக்கு கெட்டு பண்ண இந்த சமூகமும் என்ன பண்ணுறதுனாக்கா கூட்டம் கூட்டமாக சேர்ந்துன்னு ஒருத்தனோட ஒருத்தன் பெரியவன்றதுல போட்டி போடுறதுல ரொம்ப கவனமாக இருக்குது. கட்சிகள்லாம் அப்படி தான் ஆகுது. ஜாதி கட்சி, மத கட்சி இல்லை. அப்போது ஏழ்மையும் அதுவும் வறுமையும் இருக்கத்தான் செய்யும். உடல் பராமரிப்பு நம்மன்னு சொல்லிட்டேன்னா என்ன பண்ண முடியாது? டெய்லியும் குளினாக்கா தண்ணி வருமா என்ன? பெங்களூரில் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, இல்லை வர குளிக்கிறதுக்கு ஒரு கேடா என்ன பண்ணுறது? சரி, அப்போ குளிக்காத துவச்சிக்கனா என்ன பண்ணுவான் அவன் அவன் மாதிரி நம்ம என்ன செய்ய முடியாது. ஏன்னா வசதி சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால வெளியே நம்மளால் முடியாது. நான் சொல்கிறது நல்லா தூங்குங்க, நல்ல உணவை சாப்பிடுங்க, மனசை உற்சாகமாக வச்சுங்க, நீங்கள் இருக்கிறதுக்கே சந்தோஷப்படுங்க. இருக்கிறீங்கல்ல அதுக்கே சந்தோஷப்படுங்க. வசதியாக இருக்கிறீங்க, வசதி இல்லாமல் இருக்கிறீங்க, ஏழையாகிறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது. இருக்கிறீங்க அவ்வளோதான். அதுக்கே என்ன பண்ணுங்க, பெருமையாக இருங்க. ஏழ்மையை ஏற்றுக்கொள்ளாதீங்க, வசதியாகுங்க, பணம் சம்பாதிங்க. அம்மா வந்து எளிமை தான் நல்லதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாதீங்க. மூணு துண்டு சைக்கிள்லேயே போகிறது, அப்போ தான் வந்து எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் சும்மா என்ன பண்ணாதீங்க. ஓலை வீடு கட்டு நாங்கள் நட்சத்திரத்தையே பார்ப்போம், இந்த மாதிரிலாம் பெருமையாக பேசி என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. நல்லா வசதியாக இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.